Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார்கள். கிரகங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது சூரிய குடும்பத்தில் கேது பகவான். கேதுவை தொடர்ந்து ராகு பகவான், அதை தொடர்ந்து சூரிய பகவான், அப்புறம் மற்றவங்களாம். அப்போ கேது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் கிரகம் என்று அறியப்படுகிறது. அவ்வகையிலே இந்த பதினெட்டாம் தேதி மீனத்திலிருந்து கும்பராசிக்கு வருகிறார் ராகு பகவான். கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்லுகிறார் கேது பகவான். எல்லாரும் இப்படி போவாங்க கிளாக் வைஸ்ல, இவங்க மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. அவ்வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்திர பிராப்தி ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் பணமழையில் நனையப் போகிறீர்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் குபேர சம்பத்துகள் அடைய போகிறீர்கள், யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் வரப்போகுது, யார் யாரெல்லாம் சினிமா எடுக்க போறீங்க, இது போன்ற நிறைய விஷயங்களோட நாம் காத்திருக்கிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராகு பகவான் பதினொன்னாம் வீட்டிற்கு வருகிறார். பதினொன்னாம் வீடு என்பது என்ன? லாபஸ்தானம். லாபம் என்றால் என்ன? எந்த ஒரு விஷயத்திலுமே அடுத்த லெவல் போறதுக்கான அனுகிரகத்தை தர்றது யாரு? ராகு பகவான். அந்த ராகு பதினொன்னாம் வீட்டிற்கு வரும் பொழுது, சார் நான் ஒரு சாதாரண ஒரு டீ கடை வச்சுருந்தேன், இந்த ஏரியாவில் எல்லாரும் சொன்னாங்க, அது பக்கத்துலேயே ஒரு பஜ்ஜி கடையும் வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க, டெவலப் பண்ணிட்டேன். பதினொன்றுங்கிறது லாபம். நம்ம ஊரில் தான் சார் நமக்கு இதுக்கெல்லாம் வெக்கம். நான் நிறைய நாடுகளுக்கு போகும்போதெல்லாம் பார்க்குறேன், அவர்கள் அவங்க அவங்க ஒரு அவங்க ஒரு ஃபிஷ் சேல் பண்ணாலும் சரி, அவங்க ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடை வச்சுருந்தாலும் சரி, அது அவங்க அந்த தொழிலை உயர்வாக கருதுறாங்க. ஆனால் நம்ம மட்டும்தான் சார் நம்ம வந்து நம்ம நம்ம தொழிலெலாம் அவ்வளோ பெரிய விஷயமா சார் நினச்சிக்கிறீங்க. என்ன சார் யார் சொன்னா உங்கள் தொழில் அவ்வளோ பெரிய விஷயம்? பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது புது இனிஷியேஷன் வரப்போகிறது, மாமனார் வழி ஆதாயங்கள் வரப்போகிறது. மாமனார் ஆ நான் பார்த்து அந்த ஆளுக்கு ஏதாவது கொடுத்தாதான் உண்டு. கரெக்டு தான், எல்லார் மாமனாரும் அப்படி தான். அதுக்கு என்ன செய்யுது? கொஞ்சம் ஏதாவது கேட்டுக்கிட்டு பாருங்கள், ஏதாவது ஒரு இஎஸ்ஐ பிஎஃப் காசு ஏதாவது மிச்சம் இருந்தால் கூட தரட்டும், ஆபத்து சம்பத்துக்கு ஆகும். ஸோ சார் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் இன்ஸ்டீட் ஆஃப் மாமனார் கூட சண்டை போட்டு ஒரு ரூபா கூட வாங்காமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று அனுசரித்து போய் ஏதோ கொஞ்சம் கிடைச்சாலும் சந்தோஷம் தானே. ஸோ இப்போ பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது மாமனார் வழி ஆதாயங்கள் கிடைக்கும். நண்பர்கள் நல்ல நண்பர்கள் ஆவார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தனை எதிரி ஒருத்தன் இருக்கான், அவனை அழிக்கணும்னா என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம் சொல்லுங்க? நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும். ஏன் சொல்லுங்க? நம்ம கூட சேர்ந்தப்புறம் உருப்படவா போகிறான்?
நம்ம நம்ம நல்ல நண்பர்களை வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது நண்பர்களே. உங்களுடைய நண்பர்களை மாத்துங்க. உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன்னா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துங்க, என்னடா ஆச்சு இன்டர்வியூ, இன்டர்வியூ ஃபெயிலியர் ஆயிடுச்சு மச்சான், அப்போ சாயந்தரம் பார்ட்டி. இல்லை இன்டர்வியூ கிடைச்சா, ஹே இன்டர்வியூ கிடைச்சிருச்சுடா அப்போனா பார்ட்டி. தங்கச்சி என்ன, தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சுடா அப்போ பார்ட்டி. தங்கச்சி இங்கே லவ் பண்ணி ஓடி போயிடுச்சுடா அதுக்கும் பார்ட்டி. என்ன பண்ணாலும் இவங்க கூட சேர்ந்து கடைசி வரைக்கும் நம்ம எதுக்கு சொல்றேன்னா, நாம் நல்ல அட்வைஸ் பண்ற நண்பர்களை சந்திக்கும் போதே உங்க வாழ்க்கையில நல்ல காலம் வந்தாச்சுன்னு அர்த்தம். அவங்க தான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தர போறாங்க. நம்ம கூட பழகுன ஆட்கள், நான் கெட்டவங்கன்னு சொல்லலை, இவங்களோட நமக்காகவே திரியிறாங்க, நம்ம கூடவே இருக்காங்க. புதிய இன்புட்ஸ் இவங்கள்ட்ட இருந்து கிடைக்க போறது இல்லை. பாவம் நம்ம நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் கஷ்டப்படுறோம்னா அவன் ஆயிரம் ரூபாய் கஷ்டப்படுறான். இவன் எங்கேருந்து நமக்கு ஐடியா கொடுக்க போறான்? ஸோ அப்போ புது ஒரு ஆள் வந்தாதான் நமக்கு வாழ்க்கை மாறும். அந்த புது ஆளை பார்க்க போறீங்க. ஸோ நீங்கள் தான் புதிய புதிய தளங்களில் சென்று, சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார், எனக்கு வாய்ப்பா, சரி சார் நான் பண்ணுறேன் சார், புது புது இடங்களுக்கு சென்று சென்று தேடிக்கிட்டே இருக்கணும். தேடும் பொழுதுதான் புதிய புதிய நபர்கள் கிடைக்கிறார்கள். புதிய புதிய நபர்கள் கிடைக்கும் போது புதிய புதிய ஐடியாஸ் வருகிறது. இந்த ராசி பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பிரமாதமான பலன்களை உங்களுக்கு தருவார். ஐந்திலே வரக்கூடிய கேதுவால் பழைய தவறுகளுக்கு தண்டனைகள், தெய்வ தெய்வத்துக்கு ஏதாவது ப்ரேயர்ஸ் பண்ணியிருந்தீங்க, மிச்சம் வச்சிருந்தீங்கன்னா ஓடி போய் அதெல்லாம் செஞ்சிருங்க. மற்றபடி மேசராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொன்பது மார்க். பொதுவாகவே நண்பர்களே, இந்த rahu ketu peyarchi என்பது நம் உளவியலோடு சம்பந்தப்படுவது. எப்பொழுதுமே ஒன்று சொல்லுகிறேன், சனிப்பெயர்ச்சி என்பது நம் தொழிலோடு சம்பந்தப்பட்டது. வாழ்க்கையில எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, நான் இப்போ இந்த ஊர்லயே வேலை செய்யலாமா வேணாமா, இந்த ஊர்லயே இருந்து பொழைக்கலாமா, இல்லை துபாய் கிபாய் போய் பொழைச்சிக்கலாமா, ஏன்னா எப்பயுமே நம்மகிட்டே ஒரு ஏழரை வந்து ஒம்பளுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த ஏழரைங்கிற வார்த்தையை நம்ம யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பயன்படுத்துவோம். ஏன்னா சனினாலே நமக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடியவர் சனி பகவான் என்பது நம்ம ஆழமான கருத்து. ஆனா மற்றபடி பாருங்க, சனி பெரிய சைக்காலஜிக்குள்ளெல்லாம் வரமாட்டாரு, உறவுகள் வீட்டுக்குள்ளெல்லாம் வரமாட்டாரு. வேலையை பிடுங்குவாரு, நேர்மையற்ற தன்மையை உருவாக்குவாரு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களை வந்து இது பண்ணுவாரு, கஷ்டப்படுத்துவார், பொறுமை என்பதை சொல்லித் தருவார். இதெல்லாம் குரு பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட ஸ்டைல் என்னன்னா ஃபினான்ஷியலி உங்களை ட்ராப் பண்ணுறது. நான் இஎம்ஐ கட்ட முடியல, மந்த்லி சேலரி சேலரி வாங்கினா எனக்கு வந்து இதுக்கே சரியாக இருக்குது, மந்த்லி எக்ஸ்பென்சஸ் சரியாக இருக்குது, என்னால் ரன் பண்ண முடியல போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாக்குவார். ஆனால் இந்த rahu ketu peyarchi மட்டும் எப்பொழுதுமே நண்பர்களே நம் உறவுகளோடு சம்பந்தப்படுவது. இவங்க வந்து எதில் டச் பண்ணுறாங்கன்னா திருமண பந்தம், அப்பா அம்மா, மனைவி, உங்களோட எக்ஸு எக்ஸ் எக்ஸு இவங்களோடலாம் கனெக்ட் பண்ணுறார் ராகு. ஒரு மனிதன் எதெல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டிய விஷயங்களோ அதுலெல்லாம் கை வச்சிருவார்.
ராகு கேது ஏன்னா இது தண்டனை கொடுக்கறதுனா நான் கம்பெனியில் இருக்கும்போது தண்டனை கொடுக்குறேன், என்ன வீட்டுக்குள்ளே வந்து தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் உறவுகளை வச்சு உங்களை டார்ச்சர் பண்ணுறது தான் இவங்களோட ஸ்டைல். அதனால தான் இந்த ராகு கேதுக்களை பார்த்தா நமக்கு பயம் வர்றது. ராகு நான்காம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ ராசியிலோ வரும்பொழுது போகத்தை உருவாக்குகிறார், கெட்ட பேரை வாங்கி தரார், வீட்டுக்குள்ள டைவர்ஸ் பண்ணி விடுறார் போன்ற விஷயங்கள்லாம் பண்றார். கேது பகவான் உடம்புல உட்காரும் போது கூட்டிட்டு போய் ஐசி வரைக்கும் எடுக்க வச்சிடறார். கேதுன்னா என்னன்னா உடம்ப வந்து படா படுத்துற ஒரு தண்டனை கடவுள்னு பேரு. இது எல்லாமே இந்த கேது படுத்தும் பாடு. அப்போ இந்த ராகு கேதுக்கள் எப்படி நம்ம கணக்கு எடுத்துக்கணும்னா, ஒருத்தர் கொடுத்தால் ஒருத்தர் கெடுப்பார். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் பொதுவாக நான் அப்படி பார்த்த வகையில் அப்படி இல்லைங்க. ஏன்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல ராகு கேதுக்கள் மறைந்திருந்தா அவங்களோட நல்லவங்க யாரும் கிடையாது. மூன்றாம் இடத்திலே பத்தாம் இடத்திலே கேது பகவான் வரும்பொழுது அவங்களோட நல்லது பண்றது யாரும் கிடையாது. ராகுலாம் உபஜயஸ்தானம் பதினொன்றாம் இடத்துல வந்தா அதை விட நல்லது பண்றது யாரும் கிடையாது. அவ்வகையில உங்களுக்கு ராகு பகவான்லாம் ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள்லாம் தரப்போறார். ஸோ ராகு இந்த கும்பத்தில் வரும்பொழுது அது சனியினுடைய வீடு என்பதால் உங்களுக்கு சனியினுடைய மித்திரன் ராகு, அதாவது ஃப்ரெண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய பாதிப்புகள் இந்த உலக அளவில் ஏற்படுத்தாது. ஆனால் கேதுவோட வீட்டுக்கு வரும்பொழுது கேது வந்து சூரியனுடைய வீடு என்பதால் சந்திர சூரியர்கள் ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே பிரச்சனைக்குரியவர்கள், சண்டை செய்பவர்கள். ஆகையினாலே அந்த கேது பகவான் செவ்வாய் சிம்மத்தில் வரும் பொழுது சூரியன் அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குகிறார், அரசு கோபம் போன்றவற்றெல்லாம் ஏற்படுத்துகிறார், ஹிருதய நோயை உண்டாக்குகிறார், மக்களிடையே மூளை சம்பந்தப்பட்ட வியாதிகளை உருவாக்குகிறார், எலும்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் வியாதிகளை உருவாக்குகிறார், தலைமை பதவியில் ஆபத்துகளை உருவாக்குகிறார். பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆக இந்த ராகு கேதுக்களால் நிறைய கெடுதல்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது. ஆகிய ஆகவே உங்கள் கேதுவுக்காக நீங்க பிள்ளையாருக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் வழிபாடு செய்யணும். ராகுவுக்காக அம்பாளுக்கு வழிபாடு செய்யணும். நவக்கிரக நாயகி என்று பொருள். ஸோ ராகுக்குரிய ஸ்தலமாக நாம் திருநள்ளாறை, திருநாகேஸ்வரத்தை எடுத்துக்கொள்கிறோம். திருநள்ளாறு போகிற வழியில் திருப்பாம்புபுரம் இருக்கும், அதையும் எடுத்துக்கொள்கிறோம். கேதுவுக்கான ஸ்தலமாக நாம் காளஹஸ்தியையும் கீழ்ப்பெரும்பள்ளத்தையும் எடுத்துக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் டைரக்ட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. நேரடியாக என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.